Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு கிறிஸ்மஸ்க்கு பிஸ்கட் செய்ய போகிறாங்க. பிஸ்கட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனேக்கு உடனே அப்டேட் ஆகும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பிஸ்கட் வந்து. நம்ம மைதா மாவுலேயும் செய்யலாம், கோதுமை மாவுலேயும் செய்யலாங்க. ஆனால் மைதா மாவோட கோதுமை மாவு ரொம்ப நல்லது. மைதா மாவில் பண்ணாமல் கோதுமை மாவில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம பிஸ்கட்லாம் செய்யும்போது தண்ணி ஊற்றி செய்யாமல் பால் விட்டு செய்யணுங்க. பால் விட்டு செஞ்சாங்கன்னா அந்த பிஸ்கட் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும் பேக்கரி சுவையில். இன்றைக்கி நம்ம வீட்டிலே பிஸ்கட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே பிஸ்கட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பிஸ்கட் செய்கிறதுக்கு நம்ம எந்த கப்பால் எடுக்கமோ அதே கப்பால் எல்லாம் எடுத்துக்கிடணுங்க. ஒரு கப்பு சுகர் எடுத்துருக்கேன், அரை கப்பு பாலுங்க, அப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும், நல்லா மொறு மொறுப்பாக கிடைக்குங்க. அதனால் ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இது இங்கே இதை உருக்கி கூட சேர்த்துக்கிடலாம். உருக்கி சேர்த்திங்கனாலும் நல்லா வரும் உங்களுக்கு. அப்புறமா ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்வீட்டை வந்து நமக்கு அதிகப்படுத்தி கொடுக்குங்க கொஞ்சமாக உப்பு சேர்க்கும்போது. இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. பால்லே சுகரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இந்த நெய்யும் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். பிஸ்கட் வந்து நல்லா டேஸ்ட்டாக கிடைக்குங்க. ஒரு கப்பு சுகருக்கு ரெண்டு கப்பு மாவு எடுத்தால் இனிப்பு வந்து கரெக்டாக இருக்குங்க. இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. பால் வந்து நம்ம அரை கப்பு ஊற்றிருக்கோம். அதுக்கப்புறம் தேவைன்னா நம்ம ஆட் பண்ணிக்கிடணுங்க. ஃபஸ்ட்டு நிறைய ஊற்றக்கூடாது, அரை கப்பு கரெக்டாக இருக்கும். சில மாவு பிராண்டை பொறுத்து இருக்குங்க. ரேஷன் அரிசி மாவுலாம் கொஞ்சம் தண்ணி அதிகமாக எடுக்கும். கோதுமை மாவு வந்து நம்ம கடையில் வாங்குற மாவுக்கும் ரேஷன் மாவுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. அதனால் நான் கடையில் வாங்கின மாவில் தான் பண்ணுறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கோங்க பால். ஃபஸ்ட்டு வந்து அரை கப்பு ஊற்றினா போதுங்க, நிறைய ஊற்றிடாதீங்க. சுகர் வந்து நல்லா கரைய ஆரம்பிச்சிருச்சு. இதை பிஸ்கட் பண்ணி நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா ஒரு மாதம் வரைக்கும் வச்சுருந்து சாப்பிட்லாங்க. ஒரு மாதம் கூட நீங்கள் வச்சுருந்து சாப்பிடலாம். நம்ம கடையில் வாங்குறதோட வீட்டில் பண்ணுறது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. கடையில் வந்து அப்படி இல்லை, போட்ட எண்ணெயிலே போட்டு எடுப்பாங்க. நம்ம வீட்டில் வந்து அப்படி செய்ய மாட்டோம். அதனால் தாராளமாக நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு கொடுக்கலாம். இருமல்லாம் குழந்தைகளுக்கு அடிக்கடி வருதுன்னா அது வந்து நம்ம கடையில் வாங்கி கொடுக்க பொருள்னால தாங்க அந்த இருமல்லாம் அதிகமாட்டு வருது. சளி பிடிக்கிறது, இருமல் வர்றது, இது எல்லாமே கடையில் உள்ள பொருள்னால தான் வர்றது. அதனால் கடையில் வாங்கி சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிவிட்டு வீட்டில் பண்ணி கொடுங்க குழந்தைகளுக்கு. இப்போ நம்ம மாவு ஆட் பண்ணிடலாம்.
அதே கப்பால் ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்தாச்சு. இதை இப்போ பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பிசையும் போது இலக்கமாக தான் தெரியும். அப்புறமா நம்மளுக்கு திக்காயிரும் மாவு வந்து சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. கரெக்டாக இருக்குது பாருங்கள் தண்ணி வந்து. ஏன்னா அதிகமாக நம்ம பால் ஊற்றியாச்சுன்னா ஸ்வீட்டு போட்டிருக்கனால அது நமக்கு இலக்கம் கொடுக்குங்க. அதனால் அதிகமாட்டு மாவை ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு பால் அப்படியே அதிகமாகிட்டுனா கொஞ்சம் மாவு சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா கரெக்டான பதத்துக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணுங்க. இந்த பிஸ்கட்டோட வாசனை இப்பவுமே வந்துட்டுங்க. நெய்யெல்லாம் ஆட் பண்ணோன்னே பிஸ்கட்டோட வாசனை வந்து இப்பவுமே வந்துருச்சு நமக்கு. இது கூட வந்து ஒரு ஸ்பூன் எள்ளு ஆட் பண்ணிக்கலாம். வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு எதுனாலும் ஆட் பண்ணிடலாம். கசகசா போடலாம் நீங்கள். ஒரு ஸ்பூன் எள்ளு போட்டிருக்கேன், வெள்ளை எள்ளு. இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா உங்களுக்கு பார்க்கறதுக்கு பிஸ்கட் அழகாக இருக்குங்க. வறுத்து போடணும் வேண்டாம், நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சு நம்ம ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு கட் பண்ணி எடுத்துடணும். உங்களுக்கு மைதா மாவு பிடிக்கும்னா நீங்கள் மைதா மாவில் போட்டுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ யாருமே மைதா மாவு விரும்புகிறதே கிடையாதுங்க. எல்லாருமே கோதுமை தான் இரும் விரும்புதாங்க. கோதுமையுமே சாப்பிடக்கூடாது அப்படிங்காங்க. டயபெட்டிஸ்காரங்கெல்லாம் சாப்பிடக்கூடாது, மாவு ஐட்டமே எடுக்கக்கூடாது அப்படிங்காங்க. என்னத்தை தாங்க சாப்பிட முடியும்? இருக்குது இந்த கோதுமை மாவும் இட்லி மாவும் தான். இதை விட்டால் நமக்கு போக்கே இல்லை. இதை விட்டால் நமக்கு வழியே இல்லைங்க. அதுதான் சாப்பிட்டாகணும். கடவுள் மேலே பாரத்தை போட்டு சாப்பிட வேண்டியதான். எல்லாமே கொடுத்தது கடவுள் தான். நோயை கொடுத்ததும் கடவுள் தான், சாப்பாடை கொடுத்ததும் கடவுள் தான். அவர் தான் பார்த்துக்கணும் எல்லா மக்களையும். ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டுங்க. மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சாச்சுங்க, இருக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து கட் பண்ணிடலாம். இப்போ மாவு வந்து நல்லா ஊறிடுச்சுங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம கிச்சன் கவுண்டர் டாப்பில் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணிட்டாங்க. க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இங்கே கிச்சன் கவுண்டர் டாப்பில் வைங்க. அதில் நினைக்க சப்பாத்தி கட்டையில் போட்டு தேய்க்கணும்னா தேய்ங்க. இதில் போட்டு நம்ம கட் பண்ணோம்னா நல்லா ஈஸியாக இருக்குங்க. நல்லா கடக்காயிட்டு பாருங்க. மாவு வந்து நம்ம பிசைஞ்சதோட நல்லா இருவிருச்சு.
மாவு வந்து இந்த மாதிரி உருட்டிட்டு நம்ம கீழே வச்சு தேய்ச்சிக்கணும். கொஞ்சமாக மாவு தூவிட்டு நம்ம கீழே வச்சு தேய்ச்சி எடுத்தோம்னா கட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் பெருசாகவும் க தேய்க்கலாங்க. கொஞ்சம் திண்ணமாக எடுக்கணும், ரொம்ப மெல்லிசாக எடுக்கக்கூடாது. வந்து தேய்ச்சாச்சு. இந்த அளவுக்கு திண்ணமாக இருக்கணுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு திண்ணமாக இருக்கணும். திண்ணமாக இருந்தால் தான் உங்களுக்கு பிஸ்கட் வந்து நல்லா கிடைக்கும். இப்போ கட் பண்ணிடலாம். கட் பண்ணுறதுக்கு வந்து இந்த மாதிரி எண்ணெய் பாட்டில் மூடி எடுத்துருக்கேன். உங்களுக்கு நீங்கள் எதால் கட் பண்ணணுமோ கட் பண்ணிக்கோங்க. பாட்டில் மூடியில் வச்சு பண்ணலாம். அதேமாதிரி உங்களுக்கு ஏதாவது சின்ன ரிங்கு மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதை வச்சும் கட் பண்ணலாம். இதை வச்சு நம்ம கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கிடைக்குங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு மேலே ஏதாவது உங்களுக்கு டிசைன் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு போர்ஸ்க்கு இருந்ததுன்னா போர்ஸ்க்கு வச்சு இப்படி டி டிசைன் மாதிரி வரைஞ்சிக்கோங்க. நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி வரையினாலும் வரைஞ்சிக்கோங்க. அது இல்லாட்டி இந்த இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி சாப்பா மாதிரி பண்ணுங்கள், சூப்பராக கிடைக்குங்க. இல்லாட்டா நீங்கள் அப்படியே கூட போடலாம். ரொம்ப அழுத்தி பதியக்கூடாது, கொஞ்சம் லைட்டாட்டு கட் பண்ணி எடுத்தீங்கன்னா பார்க்கறதுக்கு அந்த பிஸ்கட் வந்து அழகாக இருக்குங்க. இப்படி அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம மிச்சம் இருக்க மாவை வந்து நம்ம அப்படியே எடுத்து மறுபடியும் தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்தாலே நமக்கு ஒரு கிலோ பிஸ்கட் கிடைக்குங்க. பார்த்தீங்களா? இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம்.
இங்கே ஒன்றுக்கு மேலே ஒன்றா வைக்கலாம். சூப்பரான பிஸ்கட்டுங்க. இதில் வந்து நம்ம ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிசைன் பண்ணி தான் வைக்க போகிறேன். இதே மாதிரி நீங்களும் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஃபுல்லாத்தையும் பண்ணிவிட்டு நான் காட்டுறேங்க. பிஸ்கட் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெயில் போட்டு எடுக்கலாம், நீங்கள் ஹீட் பண்ணியும் எடுக்கலாங்க. ஓவனில் வச்சு எடுக்கலாம். அது இல்லைன்னாக்கா நம்ம இட்லி தட்டில் கடாயில் வச்சு நம்ம ஹீட் பண்ணியும் எடுக்கலாம். பிஸ்கட் நல்லா கிடைக்கும். அன்றைக்கி எண்ணெயில் போட்டு தான் எடுக்க போகிறேன். வாங்க இப்போ எண்ணெயில் போட்டுக்கலாம். பார்க்கையில எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ எண்ணெய் ஹீட்டாக இருக்குது, எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து ஹீட் ஆயிடுச்சுங்க. அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. மீடியத்தில் வச்சுட்டு நம்ம போடணுங்க. அப்படியே ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். ரொம்ப ஸ்பீடாக வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பிஸ்கட்டோட கலர் சேஞ்ச் ஆயிரும். அப்புறம் உள்ளுக்குள்ளே வேகாதுங்க. அதனால் சிம்மில் வச்சுட்டு போடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். கடாயில் எத்தனை பிடிக்கும் அத்தனை எண்ணெய் போட்டுக்கோங்க. இப்போ வேகட்டும், நம்ம எடுத்துகிட்டு மறு கடாய் போட்டுடலாங்க. போட்டோன்னா ரேஸ் அப்படியே அடியில் கிளறி கொடுக்கணுங்க. இன்னும் அடியில் வந்து அப்படியே சப்புன்னு ஒட்டிட்டுனா கலர் உங்களுக்கு சேஞ்ச் ஆயிரும். ரேஸ் அப்படியே கிளறி கொடுங்க, சூப்பராக கிடைக்குங்க. இந்த மாதிரி ஒரு சல்லடையில் வச்சு எடுத்துக்கணுங்க. நல்ல பிஸ்கட்டு செவக்க ஆரம்பிச்சிருச்சு. திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டே இருக்கணுங்க. அப்படின்னா கலர் ஒன்று போல் கிடைக்கும்.
கொஞ்சம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். பிஸ்கட் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு கோல்டன் கலரில் வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடணும். ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கும்போது வத வதன்னு தான் இருக்கும். அதனால் நீங்கள் வேகலைன்னு நினச்சிடாதீங்க. நம்ம ஆறுனதுக்கப்புறம் நல்லா கடக்காயிருங்க. நல்லா மொறுமொறுப்பாக கிடைக்கும் ஆறுனதுக்கப்புறம். அதனால் வதக்கு வதக்குன்னு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படியே போட்டு வேக விட்டுக்கிட்டே இருக்காதிங்க. கலர் டக்குன்னு சேஞ்ச் ஆயிரும். நல்லா வெந்துருச்சுங்க. சூப்பரான பிஸ்கட் ரெடி. கிறிஸ்மஸ்க்கு பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு அசத்துங்க. சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது மிச்சம் இருக்கிறதையும் போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது ஒரு கடாய் போட்டுக்கலாம். ரெண்டு மூணு பேச்சாக போட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், கிண்டி கொடுக்கறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. இங்கே பாட்டில் மூடியில் போட்டால் இதோட கொஞ்சம் குட்டியாக கிடைக்கும். அவ்வளோதான், வேறு ஒரு வித்தியாசம் கிடையாது. பாட்டில் மூடி இருந்ததுன்னா பாட்டில் மூடி வச்சு கட் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு ரூபா பிஸ்கட் இருக்கும் பாருங்கள் கடையில், குருவி பிஸ்கட்டு, அதெல்லாம் இந்த மாதிரி கோதுமை மாவில் தான் பண்ணி கொண்டு வருவாங்க. மேலே வந்து ஒரு ஒரு டிசைன், குருவி டிசைன், அந்தந்த டிசைன்களை வச்சு பண்ணி கொண்டு வருவாங்க. கடையில் வந்து நம்ம பெட்டி கடையிலலாம் சின்ன பிள்ளையில வாங்கி சாப்பிடுவோம் பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள்லாம் ஆற்றுல குளிச்சுட்டு வரும்போது நல்லா கிடுக்கிட்டுன்னு விரைக்குங்க. அந்த கரையும் மாந்தோப்பு, அந்த கரையும் தென்னந்தோப்பு, இந்த கரையும் தென்னந்தோப்பு, நடுசில் ஆறு போகுது. அப்போ குளிக்கும்போது தண்ணி வந்து நல்ல ஜில்லுன்னு இருக்கும். குளிச்சுட்டு வரும்போது விரைக்கும் பாருங்க. அப்போ வரும்போதே கடையில் பிஸ்கட் வாங்கி சாப்பிட்டுட்டு, அதில் தான் கடலை மிட்டாய், பிஸ்கட்டு, அந்த கல்கோனான்னு சொல்லுவாங்க, அதை கடிக்கவே முடியாதுங்க. அதை ஒதுக்கிடுவோம் கன்னத்தில். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட்டாக மெல்ட்டாக அப்படியே ஜூஸ் அப்புறம் உள்ளே இறக்குவோம். அந்த கல்கோனா வந்து இப்போ கிடைக்க மாட்டேங்குது. முன்னால் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது உண்டு. குளிக்க போகும்போதே சில நேரம் வாங்கிட்டு போயிடுவோம். ஏன்னா விரையில் தாங்க முடியாமல் ரொம்ப நேரம் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து அதில் கிடந்து ரொம்ப நேரம் குளிப்போம். மத்தியில் ரொம்ப குளிந்துருங்க, கால்கையெல்லாம் விரைச்சி போகும். அந்த அளவுக்கு கிடந்து விளையாடுறது, விளையாடி குளிப்போம். அப்போல்லாம் அந்த மிட்டாயெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்கோங்க. குருவி மிட்டாயி, குருவி பிஸ்கட்டு, கல்கோனா, அப்புறம் சவு மிட்டாய். இப்போ உள்ள பிள்ளைகள்லாம் அந்த வாழ்க்கையை என்ஜாய் எல்லாம் பண்ணுறது கிடையாதுங்க. ஒரே வீட்டுக்குள்ளேயே அடைச்சி போட்டிருக்கோம். மொபைலே பார்த்துட்டு கிடக்குவோம். நம்ம வாழ்ந்த வாழ்க்கை வேறு, பிள்ளைகள் வாழ்கிற வாழ்க்கை வேறங்க. அதுகளுக்கு உடனே போக வழி இல்லைன்னா மொபைலை தான் எடுக்கு, விளையாடுறதுக்கு இடம் இல்லைன்னொன்னா.
கொஞ்ச நேரம் விளையாட கூப்பிட்டு போங்க குழந்தைகள. கூப்பிட்டு போனீங்கன்னா அந்த மாதிரி மொபைல்லாம் ஜாஸ்தி எடுக்காதுங்க. எந்த நேரம் மொபைலை கொடுத்தாலும் கண்ணு கெட்டு போகும், நரம்பெல்லாம் வீக் ஆயிருங்க. அப்படியே வச்சுட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறது நரம்புகள்லாம் வீக் ஆயிரும் குழந்தைகளுக்கு. மீண்டும் இதாயிருங்க, படிக்கிற மூடு இருக்காது பிள்ளைகளுக்கு. அதே நோக்கத்தில் தான் இருப்பாங்க. அதனால் விளையாடுறதுக்கு கூப்பிட்டு போங்க, மொபைலெல்லாம் கொடுக்காதீங்க. விளையாடினா தான் உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும் குழந்தைகளுக்கு. எந்த அளவுக்கு விளையாடுதோ அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க உடம்பு வந்து. மொபைலை ஜாஸ்தி கொடுக்காதீங்க. மண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, மண் ஒட்டிருன்ட்டு மண்ணில் விளையாட விடாமல் இருக்காதீங்க. எப்படி விளையாடினாலும் விளையாடட்டுங்க. நல்ல உடம்பு வந்து நல்லா ஆக்டிவிட்டாக வச்சுக்கணும் குழந்தைகள வந்து. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும் குழந்தைகள் வந்து. இந்த மாதிரி குழந்தைகளை ஃபாலோ பண்ணி வளங்க. எங்களுக்கு பாம்பேலேயும் நாங்கள் இருந்தோம், விளையாடுறதுக்கு பிள்ளைகளுக்கு இடம் கிடையாது தான். அது ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே டியூஷன் போகவும் ஹோம்ஒர்க் எழுதவும் நேரம் சரியாக போயிடுச்சு. சரி, சின்ன குழந்தைகளாவது விளையாடணும்லாங்க. பெரிய பிள்ளைகளானோன்னா பிள்ளைகளுக்கு படிப்பு அதிகமாகிடுது, விளையாட முடிய மாட்டாங்க. சின்ன குழந்தைகளாவது நம்ம ஓடி சாடி விளையாட விட்டோம்னா அது உடம்பு வந்து கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க குழந்தைகளுக்கு. சும்மா சாப்பாடை மட்டும் பண்ணி கொடுத்தா போகாதுங்க. வளர்ற பிள்ளைகள் அதுகளும் உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் தான் நமக்கும் பின்னாடி நிம்மதியாக இருக்க முடியும். அதுகளுக்கு ஒரு கஷ்டம்னா நமக்கு நம்மளா நம்மளால் நிம்மதியாக இருக்க முடியாது. பிள்ளைகள் நல்லா இருந்தால் தான் நமக்கு நல்லா இருக்க முடியும். அதனால் கொஞ்ச நேரம் விளையாட விடுங்க குழந்தைகள, ஆரோக்கியமாக இருக்குங்க. சாப்பாடும் நல்ல சாப்பாடுகளை பண்ணி கொடுங்க. கடையில் வாங்கி கொடுக்காதீங்க. கடையில் வாங்கி கொடுக்கறதுக்கு குழந்தைகளுக்கு வந்து வயிற்று பிரச்சனை வரும், சளி பிடிக்கும், இருமல் வரும், காய்ச்சல் வரும். அதை க அதால் நம்ம பிள்ளைகளோட கடந்து கஷ்டப்படுறதோட நம்ம வீட்டில் பண்ணி கொடுக்க கஷ்டத்தை நம்ம பட்டுக்கிடலாங்க. பண்ணி கொடுக்கறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னா நம்ம பண்ண மாட்டோம். பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம எவ்வளோ கஷ்டப்படுதோம், அதுக்கு இது எவ்வளோ பரவாயில்லைங்க. இந்த மாதிரி வீட்டில் பண்ணி கொடுங்க ஆரோக்கியமாட்டு. இப்போ வந்து சாப்பாட்டில் ஆரோக்கியம் தாங்க முக்கியம். சாப்பாடு எதுனாலும் சாப்பிடலாம், ஆனால் ஆரோக்கியம் கிடைக்க மாட்டேங்குது கடையில் வாங்கி சாப்பிட்றதுல. அதனால் ஆரோக்கியமாக பண்ணி சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. கொஞ்சம் வேகட்டும், நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ வெந்துருச்சுங்க பிஸ்கட் வந்து நம்ம எடுத்துக்கலாம். பிஸ்கட்டு எது எடுத்த உடனே வதக்க வதக்குன்னு தான் இருக்கும். இங்கே வேகலைன்னு நினச்சிட்டு போட்டுறாதீங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஆற விட்டோம்னா நல்ல மொறு மொறுப்பாக வந்துடுங்க.
நாங்கள் உடச்சி காட்டும்போது நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். நீங்கள் எடுத்த உடனே எடுத்த ஸ்டேஜில் பார்ப்பீங்க, வதக்க வதக்குன்னு தான் இருக்கும். அதனால் பார்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கோல்டன் கலரில் வரணுங்க. சிம்மில் வச்சே வேக வைங்க, இந்த கலரில் வந்துடும் உங்களுக்கு. அப்புறமேட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு உடச்சி பாருங்கள், நல்லா மொறுமொறுப்பாக கிடைக்குங்க. இப்போ எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்கிறதையும் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சுங்க. எடுத்துக்கிடலாம். அவ்வளோதாங்க, பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் ஆறட்டும். நம்ம அப்புறமாட்டு எடுத்து பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். ஒரு சல்லடையில் போட்டாச்சுங்க. அவ்வளோதாங்க, பிஸ்கட் ரெடி. பிஸ்கட் அருமையாட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் ஆறட்டும், நம்ம எடுத்துக்கலாம். ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். பிஸ்கட் வந்து பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். அருமையான சுவையில் கிறிஸ்துமஸ்க்கு பிஸ்கட் ரெடிங்க. கோல்டு காயின்ஸ் மாதிரி இருக்கு பாருங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்க. இந்த சூடு ஆறலை. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். Yummy yummy biscuit ready. Biscuit வந்து உடச்சி காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ மொறு மொறுப்பாக இருக்குது பாருங்கள். சூப்பராக கிடைக்குங்க உங்களுக்கு. சூப்பரான பிஸ்கட் ரெடிங்க. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட் வந்து. பிஸ்கட்டை வந்து சாப்பிட்டு பார்க்கலாங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. அட்டகாசமாக எடுத்துருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்வீட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. நெய் ஊற்றிருக்கனால நெய் வாசனை, பால் ஊற்றிருக்கனால நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும் உங்களுக்கு. அட்டகாசமாக இருக்குது, சூப்பருங்க. ஒரு கப்பு கோதுமை வச்சு ஈஸியாட்டு வீட்டிலே பண்ணியாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.